அன்பார்ந்த தோழர்களே, என் உயிரின் உயிரான விடுதலை சிறுத்தைகளே, அனைவருக்கும் வணக்கம். நவம்பர் இருபத்தி ஆறு இரண்டு முக்கியமான நிகழ்வுகளை நாம் நினைவு கூர்ந்திட வேண்டிய நாள். முதலில் இது இந்திய அரசமைப்பு சட்ட நாள். நம்மையெல்லாம் மனிதர்களாய் தலைநிமிர வைத்த நம்முடைய மகத்தான தலைவர் புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்கள் அல்லும் பய பகலும் அயராது உழைத்து புதியதொரு இந்தியாவை, சமத்துவ இந்தியாவை கட்டமைக்க வேண்டும் என்பதற்காக வகுத்தளித்த இந்திய அரசமைப்பு சட்டம் அரங்கேறிய நாள். இந்திய அரசு இந்த அரசமைப்பு சட்டத்தின் அடிப்படையில்தான் கட்டமைக்கப்படும், அதன் அடிப்படையில் ஒரு புதிய இந்தியா உருவாக்கப்படும் என்பது இந்த நாளில்தான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்பதாம் ஆண்டு ஏற்கப்பட்டது, அறிவிக்கப்பட்டது. ஆகவே இந்திய ஒன்றிய அரசும் இந்த நாளை அரசமைப்பு சட்ட நாளாக கொண்டாடி வருகிறது. நாடும் தமிழ்நாடும் இந்திய நாடும் நாட்டு மக்கள் யாவரும் இந்த நாளை நினைவு கூர்ந்திட வேண்டும், போற்றிட வேண்டும். குறிப்பாக விடுதலை சிறுத்தைகள், புரட்சியாளர் அம்பேத்கரின் கொள்கைகளை இயங்குகிற நாம் அண்மை காலமாக இந்த நாளை அரசமைப்பு சட்ட நாளாக போற்றி அதன் முகப்புரையை உரத்து பேசுகிற நாளாக, உறுதிமொழி ஏற்கிற நாளாக கடைபிடித்து வருகிறோம். ஆகவே நாளை காலை பத்து மணியிலிருந்து நாளை மாலை ஐந்து மணி வரையில் ஏதேனும் ஒரு நேரத்தில் ஒரு இடத்தில் கட்சி அலுவலகமோ அல்லது ஒரு பொது இடமோ புரட்சியாளர் அம்பேத்கர் சிலை உள்ள இடமோ கூடி ஒருவர் உறுதிமொழியை சொல்ல, இன்னொருவர் பிற அனைவரும் அந்த உறுதிமொழியை திரும்பச் சொல்லி உறுதியேற்க வேண்டும்.
அரசமைப்பு சட்ட நாள் உறுதியேற்பு நம்முடைய அரசியல் கடமைகளுள் ஒன்று என உள்வாங்கிக் கொண்டு தோழர்கள் இதை தவறாமல் கடைபிடிக்க வேண்டும், உறுதியேற்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன். இந்திய அரசமைப்பு சட்டத்திற்கு இந்தியாவில் மிக பெரும் அச்சுறுத்தல் உள்ளது. இந்த சட்டத்தை நடைமுறைப்படுத்தக்கூடாது, இதை நீர்த்து போகச் செய்ய வேண்டும் அல்லது தூக்கி எறிய வேண்டும் என்கிற கொள்கை கொண்டவர்கள், நிலைப்பாடு கொண்டவர்கள் இதற்கான செயல் திட்டங்களை வகுத்து அதன் அடிப்படையில் தீவிரமாக இயங்கி வருகிறார்கள். ஆகவே இந்திய அரசமைப்பு சட்டத்தை பாதுகாக்க வேண்டிய பொறுப்பு ஜனநாயக சக்திகள் ஒவ்வொருவருக்கும் உள்ளது. அந்த வகையில் நமக்கும் அந்த பொறுப்பு, கடமை உள்ளது. எனவே இயக்கத் தோழர்கள், என் உயிரின் உயிரான விடுதலை சிறுத்தைகள், நாளை உங்களுக்கு தோதான ஒரு நேரத்தை முடிவு செய்து முன்னணி தோழர்கள் ஓரிடத்திலே கூடி இந்த உறுதிமொழியை ஏற்க வேண்டும்.
நிகழ்வினை கண்டு களித்த பின் அவசியம் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு மறக்காமல் பெல் பட்டனை அமுத்துவீர்களா?